இப்போ விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் மொழி இன அடிப்படையிலான ஒரு தேசியவாதத்தை ஏற்கிறோம். ஆனால் அது சாதியற்ற சமத்துவமான ஒரு தேசத்தை கட்டமைக்கிற நிபந்தனையுடன் கூடிய ஒரு தேசியவாதம். அது தமிழ் ஈழமாக இருந்தாலும் தமிழ் நாடாக இருந்தாலும் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற தேசியவாதம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் முதற் கொள்கையாக சாதி ஒழிப்பையும் இரண்டாவதாக தமிழ் தேசியத்தையும் நாம் முன்னிறுத்துகிறோம். தொடர்ந்து அதை வலியுறுத்தி வருகிறோம். மேடைதோறும் பேசி வருகிறோம். நாற்பது ஆண்டுகளாக நாம் பேசுகிற இந்த அரசியலை இன்றைக்கு நாம் மேலும் கூர்மைப்படுத்தக்கூடிய வகையில் களமமைத்து அவ்வப்போது மொழி இன முரண்பாடுகளின் அடிப்படையிலான போராட்ட களங்களை அமைத்து செயலாற்றி வருகிறோம். அந்த வரிசையில் ஒன்றுதான் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. இந்த வரலாறு தெரியாத கும்பல், சனாதனத்திற்கு துணை போகிற கும்பல், ஆர்எஸ்எஸ் பிஜேபி அரசியலை உயர்த்தி பிடிக்கிற கும்பல், போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இந்திய தேசியத்திற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல், வடவர் ஆதிக்கத்தை விமர்சிக்காமல், இந்தி திணிப்பை எதிர்க்காமல், சனாதன திணிப்பை எதிர்க்காமல், மதவெறியை எதிர்க்காமல், வெறுமன அண்டை மாநிலங்களை சார்ந்த தேசிய இனங்களை பகைவர்களாக காட்டுகிற முயற்சியில் ஒரு திரிபுவாத தேசியவாதத்தை பேசுகிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியத்திற்கு தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ முதன்மையான எதிரிகளாக இருக்க முடியாது. நீண்ட நெடுங்காலமாக புதுதில்லியிலே இந்த ஆட்சி அதிகாரம் மையம் கொண்டிருக்கிற நிலையில் இந்தி பேசக்கூடியவர்கள்தான் மொழிவழி தேசியத்திற்கு எதிரிகள், தமிழுக்கும் எதிரிகள். வட இந்தியர்கள்தான் மொழிவழி தேசியத்திற்கு எதிரிகள். அவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்து மொத்த இந்தியாவையும் சமஸ்கிருத இந்தியாவாக அல்லது சனாதன இந்தியாவாக அல்லது இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் இந்தியாவாக மாற்ற வேண்டும் என்பதில் தான் குறியாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை அம்பலப்படுத்தாமல், அவர்களுக்கு எதிராக மக்களை திரட்டாமல், அவர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை இங்கே கட்டமைக்காமல், தமிழ்நாட்டில் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடிய தலைவர்களை தமிழர் அல்லாதவர்கள் என்று அடையாளம் காட்டி அவர்களை தெலுங்கு எதிர்ப்பாளர்களாகவும் கன்னட எதிர்ப்பாளர்களாகவும் மலையாள எதிர்ப்பாளர்களாகவும் மாற்றி சனாதன கும்பலுக்கு சேவை செய்து வருகிற போலி தமிழ் தேசியவாதிகளை மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இன்றைக்கு ஒரு வரலாற்று கட்டாயமாக எழுந்துள்ளது. நாம் தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடித்த காலத்தில் இவர்கள் எங்கே இருந்தார்கள், யாருக்கு வேலை செய்தார்கள், என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஏதோ இன்றைக்கு நாம் போட்டியாக யாருக்கோ ஒரு போட்டி என்கிற அடிப்படையில் இதை அறிவித்ததாக சிலர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் யாரையும் மனதில் வைத்து இதை அறிவிக்கவில்லை. இது நம்முடைய கடமைகளுள் ஒன்று. நாம் நடத்திய மாநாடுகளை எல்லாம் நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்தால் தெரியும். எல்லாம் கொள்கை சார்ந்து, கோட்பாடு சார்ந்து, சனாதன சக்திகளை அம்பலப்படுத்தக்கூடிய வகையில், சாதி ஒழிப்பை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வகையில் நாம் செயல்பட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்களும் தமிழீழ தேசியவாதத்தை முன்வைத்தார். தமிழீழம் என்கிற தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தார். சாதி எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். மதவாத அரசியலை ஒருபோதும் அவர் தொட்டதில்லை. தங்களை இந்துக்களாக அவர் ஒருபோதும் அடையாளப்படுத்திக் கொண்டதில்லை. அப்படிப்பட்ட அந்த தலைவர் சாதி எதிர்ப்பில், சாதி ஒழிப்பில் உறுதியாக இருந்தார் என்பதை என்னோடு அவர் தனிமையில் உரையாடியதை, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதை நான் முத்துக்குமார் நினைவேந்தல் நிகழ்வில் முன்வைத்தேன். இதை சகித்து கொள்ள முடியாத ஒரு கும்பல் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நான் பேசிவிட்டேன் என்பதை போன்ற ஒரு திரிபுவாதத்தை தொடர்ந்து முன்வைக்கிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டு அரசியலை மடைமாற்றம் செய்ய விரும்புகிறவர்கள். குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கை வழியில் இயங்குகிற இயக்கங்களை வலுவிழக்கச் செய்யக்கூடிய செயல் திட்டங்களோடு பணியாற்றக்கூடியவர்கள். புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் சில தம்பிகளும் இந்த சதியை அறியாமல் நாம் ஏதோ அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக இருப்பதை போன்ற ஒரு கருத்தை உருவாக்குகிறார்கள். இது தவறான ஒரு புரிதல். அண்ணன் அவர்கள் என் மீது கொண்டிருந்த மதிப்பு, நம்பிக்கை அபாரமானது. அவர் மீது நான் வைத்திருக்கிற பற்று விவரிக்க முடியாதது. ஒவ்வொரு முறையும் மார்போடு என்னை கட்டித் தழுவி என்னை ஆசீர்வதித்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக என்னோடு அவர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் என்பது கலப்படமில்லாத உண்மையாகும்.
இவர்கள் சொல்லுவது போல் அண்ணன் உயிரோடு இருந்தால் நிச்சயம் அதை சரி என்று அவர் ஒப்புக்கொள்வார். ஆனால் நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் பிஜேபிக்கு பிடிக்கவில்லை. நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் ஆர் எஸ் எஸ்க்கு உடன்பாடானதில்லை. நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் சனாதன கும்பலுக்கு எரிச்சலை தருகிறது. ஆகவேதான் மன்னர்களை பற்றி நான் பேசிய கருத்துக்கு முதலில் கண்டனம் தெரிவித்தது பிஜேபி, பிஜேபியை சார்ந்த சில தலைவர்கள். உடனே அவர்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் அவர்கள் வழியில் நின்று நம்மை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இவர்களெல்லாம் யார் என்பது அவ்வப்போது அவர்கள் தம்மைத்தாமே அம்பலப்படுத்திக் கொள்கிறார்கள். தமிழர்களின் மீது, தமிழ் மன்னர்களின் மீது பற்று கொண்ட யாரும் திருமாவளவன் இப்படி பேசியது தவறு என்று சொல்லவில்லை. பிஜேபி சொன்னதும் அப்படியே அதை வழிமொழிகிற கும்பல் தான் இங்கே தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இன்றைக்கு நமக்கு எதிராக இல்லாத பொல்லாத அவதூறுகளை எல்லாம் அள்ளி இறைக்கிறார்கள். ஈழ அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் தாங்கள் மட்டுமே பேச வேண்டும், நாங்கள் மட்டுமே குத்தகை எடுத்திருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். நாம் எல்லாம் தமிழ் தேசியம் பேசிய காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பது கூட நமக்கு தெரியாது. இந்த அரசியல் களத்தில் அவர்கள் அப்போது இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. திராவிடம் வேறு, திராவிட அரசியல் என்பது வேறு. திராவிட தேசியம், திராவிட அரசியல் இரண்டும் ஒன்று. திராவிடம் என்பது அரசியல் கலப்பில்லாத, அதாவது கட்சி அரசியல் கலப்பில்லாத. கட்சி அரசியல் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது அனைவருக்குமானது. கட்சி அரசியல் என்பது ஒரு குழுவுக்கானது, அந்த கட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் முன்வைப்பது. ஆகவே திராவிட தேசியம் என்பதோ திராவிட அரசியல் என்பதோ திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அரசியல் கட்சிகளின் கருத்து அல்லது நிலைப்பாடு அல்லது செயற்பாடு ஆகும். திராவிடம் என்பது தீகா உருவாவதற்கு முன்பே உருவான கருத்தியல். திராவிடம் என்பது சனாதனிகளால் வெறுக்கப்பெற்ற ஒரு அரசியல் கருத்தியல். திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று ஆதிசங்கரரே விமர்சித்திருக்கிறார். திருஞான சம்பந்தர் ஒரு ஐயர் குடும்பத்தில் பிறந்தவர், பார்ப்பனர் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் தமிழில் இறைவனை வழிபாடு செய்தார் என்ற ஒரே காரணத்திற்காக நீச பாஷையான தமிழில் எப்படி இறைவனை வழிபாடு செய்யலாம், அவரை போற்றி பாடலாம் என்று திருஞான சம்பந்தரை ஒரு திராவிடனுக்கு பிறந்தவன் என்று வெளிப்படையாக சொல்லாமல் திராவிட சிசு என்று கேலி செய்தார், கிண்டல் செய்தார் என்று பதிவுகள் உள்ளன. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அவர்கள் பயன்படுத்திய சொல் சனாதனத்திற்கு எதிரான அரசியல்தான், எதிரான கருத்தியல்தான், எதிரான ஒரு கொள்கைதான் திராவிடம் என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதன் பிறகு எண்ணற்ற பலர் அந்த சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அரசியல் களத்தில் அதை அதிகமாக புழக்கத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆகவே திராவிடம் என்பது ஆரியத்திற்கு எதிரான ஒரு கருத்தியல், சமத்துவத்திற்கான ஒரு கருத்தியல், சமூக நீதிக்கான ஒரு கருத்தியல், சுதந்திரம் சகோதரத்துவம் என்கிற முற்போக்கான கோட்பாடுகளுக்கான ஒரு கருத்தியல். அந்த திராவிடத்தை வேறிருக்க வேண்டும் என்று ஆதிசங்கரர் வகையரா முயற்சிப்பது சரி. ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்கிற அடையாளத்தை கொண்டிருப்பவர்கள் திராவிடத்தை வேறறுப்போம் என்பது யாருக்கு செய்யக்கூடிய சேவை என்பதுதான் கேள்வி. தமிழ் தேசியத்திற்கு உண்மையான எதிரி இந்திய தேசியம் என்று அடையாளப்படுத்தாமல், தமிழுக்கு உண்மையான எதிரி இந்தி என்று சொல்லாமல், தமிழர்களுக்கு உண்மையான எதிரிகள் வடவர்கள்தான் என்று அடையாளம் காட்டாமல், தமிழுக்காக பாடுபட்டவர்களை, தமிழர்களுக்காக பாடுபட்டவர்களை எதிரிகள் என்று காட்டுவது யாருக்கான சேவை? சனாதன சக்திகள் திராவிடத்தை வெறுத்தார்கள் என்றால் அதில் அர்த்தம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, பொருள் இருக்கிறது. அவர்களுக்கு திராவிடம் பிடிக்காது, ஆதிசங்கரருக்கே பிடிக்கவில்லை. திருஞான சம்பந்தர் தமிழில் பாடினார் என்பதையே அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் இவர் பார்ப்பனருக்கு பிறந்தவன் இல்லை, திராவிடனுக்கு பிறந்தவன் என்று அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். ஒரே ஒரு பார்ப்பன குடும்பத்தில் கூட திருஞான சம்பந்தர் என்று யாரும் பெயர் வைத்திருக்க மாட்டார்கள், அவர் பார்ப்பனராக இருந்தாலும் கூட. இப்படி அவர்கள் திராவிடத்தை வெறுப்பதில் தீவிரம் காட்டுகிறார்கள். அவர்களுக்கு துணை போகிற வகையில் இங்கே சிலர் திராவிடம் என்கிற கருத்தியலையே விமர்சிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், வெறுக்கிறார்கள் என்றால் பண்டிதர் அயோத்திதாசரின் வழியில் சமத்துவ சாதி சொல்லுகிற போது புரட்சியாளர் அம்பேத்கரும் அந்த காலத்தில் வாழ்ந்த சமகால தலைவர்களும் சாதி ஒழிப்பை தீவிரமாக முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பல பேர் நாங்கள் சிவகுலத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் பறையர் என்பதில் பெருமை கொள்ளுகிறோம் என்று சொல்லுவது சாதி ஒழிப்புக்கு எதிரானது, புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளுக்கு எதிரானது. ஏன் புரட்சியாளர் அம்பேத்கரையே தலைவராக ஏற்றுக்கொண்ட தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் சிந்தனைகளுக்கு எதிரானது. இந்தியாவில் மிகப்பெரிய சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்திய பண்டிதர் அயோத்திதாசரின் கருத்துக்களுக்கு எதிரானது. ஆகவேதான் நாம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர்களே சனாதன சக்திகளின் கருத்துக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வகையில் சாதி பெருமை பேசுவதற்கு முனைந்திருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. ஆகவேதான் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழ்த் தேசியத்தை நாம் முன்னெடுக்கிறோம். தமிழ்த் தேசியம் எழுச்சி பெறுவதற்கு முன் நிபந்தனை சாதி ஒழிப்பு. தமிழ்த் தேசியம் உண்மையிலேயே எழுச்சி பெற வேண்டுமானால் சாதி ஒழிப்பு அரசியல் இங்கே வலுப்பெற வேண்டும். இந்த அடிப்படையில்தான் தமிழர் இறையாண்மை மாநாடு நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழருக்கென்று தனி கொடி ஒன்றை வடிவமைத்து ஐநா மாளிகைக்கு முன்னால் பறக்கிற கொடிகளோடு இது தமிழர்களின் கொடி என்று உருவகப்படுத்தி கொடி ஏற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாட்டை தேர்தலுக்கு பின்னர் நடத்த இருக்கிறது.